கத்துக்கணும். இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் எந்த மனைவியாவது தன்னோட கணவன் கிட்ட நீங்க ரொம்ப நல்லவங்க, நிறைய நன்மையான காரியங்கள் செய்றீங்க, எவ்வளவு நல்லவங்களா நீங்க இருக்கீங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னு யாராவது அப்ரிஷியேட் பண்றோமா? இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு மோட்டிவேட் பண்றோமா? அதுவும் ஹஸ்பண்ட் ஒரு டவுனான நிலையில ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது அவர்கிட்ட உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, நீங்க எல்லாருக்கும் நன்மையை தான் நினைக்கிறீங்க, நீங்க நன்மையை செய்றீங்க அப்படின்னு நம்ம சொல்றோமா? அப்ரிசியேஷனும் சப்போர்ட்டும் தான் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்கான அடையாளம். ஹதிஜா நாயகம் இதை செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஷ்டமான நிலையில இருக்கும்போது ஹதிஜா நாயகம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க எல்லாருக்கும் உதவி செய்றீங்க, ஏழைங்களுக்கு உதவுறீங்க, சொந்த காலில் நிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க, உறவினர்களை சேர்த்து வாழ்றீங்க, சத்திய சோதனைக்குள்ளானாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க, எல்லாருக்கும் நன்மையை நினைக்கிறீங்க, உங்களை எப்பவுமே அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வார்த்தைகளை கணவன் கிட்ட எந்த மனைவியாவது சொல்றாங்களா? இந்த ஒரு படிப்பினையை இங்க இருந்து நம்ம எடுத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு மனைவி தன்னோட கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்.